அன்பின் உள்ளங்களே, உங்கள் அனைவரையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வாழ்த்துகிறேன். இது இந்த வருடத்தின் பதினான்காவது நாள். இந்த பதினான்காவது நாளிலே ஆண்டவர் உங்கள் மீது ரொம்பவும் நம்பிக்கை வைக்கின்றார். ஏன்னா நீங்க நினைக்கிறீங்க அந்த காரியத்தை உங்களால பண்ண முடியாது அப்படின்னு. ஆண்டவருக்கு உங்க மேல நம்பிக்கை இருக்குது. உங்களை பொறுத்த மட்டும் இந்த காரியத்துல இறங்குனா நான் ஜெயிப்பனோ அப்படி என்கின்ற கேள்வி இருக்குது. ஆனா ஆண்டவருக்கு தெரியும், நிச்சயமாக நீங்க ஜெயம் காண்பீர்கள் அப்படின்னு சொல்லி. ஆகவே அவரை நம்பியபடியால் தான் உங்களிடம் அந்த காரியத்தை ஒப்படைத்திருக்கிறார். நீங்களே அந்த காரியத்தை பண்ண வேண்டும் அப்படின்னு விரும்புகிறார். ஆண்டவரே உங்க மேல நம்பிக்கை வைக்கின்ற பொழுது நீங்க உங்க மேல நம்பிக்கை வைக்காமல் போகலாமா? நம்புங்கள். நம்பிக்கைதான் வாழ்க்கை. நம்பினால் மாட்சியை காண்பீர்கள் அப்படின்னு அவரே சொல்லி இருக்கிறார் இல்லையா? ஆகவே வாழ்க்கையில் மாட்சியை காணப்போகின்றீர்கள், வெற்றியை காணப்போகின்றீர்கள், மகிழ்வோடு வாழப்போகின்றீர்கள். எனவே நம்பிக்கை வைத்த ஆண்டவருக்கு நன்றிகளை ஏறெடுத்து கொண்டு வாருங்கள், இன்றைய நாளை ஆரம்பித்துக் கொள்ளலாம். அப்படி ஆரம்பிக்கக்கூடிய நாள் இன்று மாத்திரமல்ல, இனி வரக்கூடிய ஒவ்வொரு நாட்களும் உங்களுக்கு மகிழ்வையும் சிறப்பையும் சிகரத்தையும் கொடுக்கும். அமேன்.